பார்த்தீங்கன்னா பருவதமலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பருவதமலை பார்த்தீங்கன்னா வெள்ளியங்கிரி மாரியே கடினமான மலைகளில் ஒன்று தான் இந்த பருவதமலை. அந்த மலை ஏறுறது ஈஸியாலாம் ஏற முடியாது, ரொம்ப கடினமானதாக இருக்கும். நீங்கள் மலைகளின் மலை பருவதமலை, இந்த மலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மலை வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு ஈஸியாக தான் தெரியும். ஆனால் போக போக தான் இது ஒரு கடினம் தெரியும். ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸாகவும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கற்கள் நிறைந்த பாதையாகவும், மூணாவது வந்து கடப்பாறை பாறைன்னு சொல்கிறாங்க. இது கடப்பாறை பாறைங்க தான் ரொம்ப ஆபத்தானதும் வியப்போன்றதாகவும் இருக்கும். இந்த கடப்பாறை பாறை தான் ஏறுறது ரொம்ப கடினம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அவங்க நடுவுலேயே பார்த்திங்கன்னா சிவன், முருகன், ஐயப்பன் போன்ற சாமியெல்லாம் வந்து காட்சியளிக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து நம்ம கையால் அபிஷேகம் பண்ணலாம். அடுத்து இதெல்லாம் ஸ்டெப்ஸ் ஏறும்போது உங்களுக்கு பகலில் ஏறுறது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். நிழல் தான், எங்கேயுமே நிழலில் எல்லா பக்கமுமே நிழலாக தான் இருக்கும். கடப்பாறை பாறையில் மட்டும்தான் உங்களுக்கு வெயில் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் பகல்லையும் ஈஸியாக ஏறலாம். நைட்டில் தான் ஏறணும்னு தேவையில்ல, பகல்லையும் ஏறலாம். ஆனால் வந்து நைட்டில் தான் உங்களை ஏற விட மாட்டாங்க. காலையில் 5 to 1 தான் பகல்லையே அலோவ் பண்ணுறாங்க. ஏகப்பட்ட நிபந்தனைகள் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பிப்ரவரி மாதத்துலேருந்து பருவதமலை ஏறுறதுக்கு சொல்லியிருக்கிறாங்க. காலை 5 மணி முதல் மதியம் 1 மணி வரை தான் மலையேற அனுமதின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு வந்து 100 பேர் மட்டும்தான் அலோவ் பண்ணுவோன்னு சொல்லியிருக்கிறாங்க. 18 முதல் 60 வயது வரை உள்ளவங்க மட்டும்தான் மலை ஏற முடியும்னு சொல்லியிருக்கிறாங்க. 4/1க்கு பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் 200 பேர் அலோவ் பண்ணுவோன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதர மாவட்டத்துலேருந்து வரவங்க வந்து 800 பேர் போகலாமா. இந்த 800 பேர்லேயும் பார்த்திங்கன்னா முன்னாடியே அப்ளை பண்ணியிருக்கணும்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து இப்போ ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லியிருக்கிறாங்க கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. இங்கே பார்த்திங்கன்னா பௌர்ணமி அன்னை மட்டும்தான் கும்பல் வந்து அதிகமாக இருக்குது. மீதி டைமில் கும்பல் இல்லை, நார்மலாகவே நீங்கள் போகலாம். கீழே வந்து அன்னதானம் போடுறாங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா மலை உச்சிலேயே அன்னதானம் போடுறாங்க. இந்த ரெண்டு இடம் மட்டும்தான் அன்னதானம். அதனால் நீங்கள் ஃபுட்டு வேணும்னா ஃபுட்டு வாங்கிட்டு தான் போகணும். தண்ணி வாட்டர் பாட்டில் வேணாலும் வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு போகணும். நடுவில் கடை எதுவும் இல்லை. இந்த டைமிங் போகிறவங்க வந்து கரெக்டாக டைமிங் ஃபாலோ பண்ணி போங்க. இதில் வந்து 2 ரூட்டு இருக்குது. தென்மதிமங்கலம்னு ஒரு ரூட்டில் வழியாக போடுறாங்க, கடலாடிங்கிற ரூட் வழியாக போடுறாங்க. தென்மதிமங்கலம் ரூட் வழியாக தான் நம்ம போனோம். கடலாடி ரூட் வந்து போக முடியாது, என்னென்னு தெரியல, அதிகமாக போக மாட்டாங்கன்னு சொன்னாங்க. நீங்கள் போயிருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மலை ஏறுறது வந்து கடப்பாறை பாதை தான் வந்து ரொம்ப கடினம்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து மேலே வியூ பாயிண்ட்டுக்கு போயிட்டிங்கன்னா அண்ணாமலையார் கோயில், அந்த மலை சுற்றி உள்ள எல்லா மலைகளையும் வந்து வியூ பாயிண்ட்லேருந்து நீங்கள் பார்க்கலாம். கடப்பாறை பாறைங்கிறது மட்டும் தான் உங்களுக்கு திகில் ஊட்டுறதாகவும் ஒரு அச்சுறுத்தல் பயமாகவும் இருக்கும். வியூ பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடமும் சூப்பராக இருக்கும். நீங்கள் போகிற வழியிலே பார்த்திங்கன்னா 3 4 சிவனை பார்க்கலாம். எல்லா சிவனுக்கும் நீங்கள் வந்து அபிஷேகம், திருநூறு அபிஷேகம் பண்ணலாம். திருநூறு அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் பண்ணலாம். நீங்கள் கருவறையில் இருக்க வந்து சிவனுக்கும் நீங்கள் பார்த்திங்கன்னா உங்கள் கையாலேயே திருநூறு அபிஷேகம் பண்ணலாம். தமிழ்நாட்டில் இருக்க எந்த கோயிலுக்குமே வந்து பார்த்திங்கன்னா மூலவர் சிலைக்கு வந்து உங்களால் அபிஷேகம் தொட முடியாது, பண்ண முடியாது. ஆனால் அந்த பருவதமலையில் ஸ்பெஷல்னு பார்த்திங்கனாவே சிவனுக்கு நம்ம கையால் அபிஷேகம் பண்ணுறது தான். அதனால் போகிற பக்தருக்கு வந்து மறக்காமல் திருநூறு வாங்கிட்டு போங்க, பன்னீர் வாங்கிட்டு போங்க. இதுமாரி ஏதோ மட்டுமும் மேலே அலோவ் பண்ணுறாங்க. சங்கு இதுமாரி அதெல்லாம் வந்து அலோவ் பண்ணுறதில்ல. மித்தபடி வந்து வாட்டர் பாட்டிலுக்கெலாம் டோக்கன் ஒட்டி விட்றாங்க வெள்ளியங்கிரி மாரியே. அது டோக்கன் ரிட்டன் பண்ணிவிட்டு நம்ம அமௌண்ட் வாங்கிக்கலாம். இதுக்கு வந்து உள்ளூரவங்களுக்கு இருக்கவங்களுக்கு வந்து எந்த சார்ஜஸும் பண்ணுறதில்ல, டிக்கெட் வாங்குறதில்ல. அதே வெளி டிஸ்ட்ரிக்டில் வெளி ஸ்டேட்லேருந்து வரவங்களுக்கு பார்த்திங்கன்னா லோக்கல் தமிழ்நாட்டு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரவங்களுக்கு வந்து வெளி மாவட்டத்துலேருந்து வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அதே ஃபாரினர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 100 ரூபா வரலும் சார்ஜ் பண்ணுறாங்க மலை ஏறுறதுக்கு. இது வனத்துறை வந்து கட்டுப்பாட்டில், தமிழ்நாடு வனத்துறை கட்டுப்பாட்டில் தான் அந்த கோயில் இருக்குது. பருவதமலைனாவே எல்லா வீடியோலையும் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு கடப்பாறை பாதை தான் காமிச்சிருப்பாங்க. இதில் வந்து 3 விதமான பாதையில் வந்து போகுது. அது நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆனால் இருக்கிறதுல கஷ்டம்னு பார்த்தீங்கன்னா கடப்பாறை பாதை தான் உங்களுக்கு வந்து கடினமாக இருக்கும். அது பிடிச்சி கயிறை பிடிச்சி கம்பி பிடிச்சி ஏறுறது வந்து த்ரில்லிங் நிறைந்ததாக இருக்கும். வியூ பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் சூப்பராக இருக்கும். மேலே வந்து பார்த்திங்கன்னா பாதி மலைக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை. அது கடப்பாறை பாதையை தாண்டிட்டோம்னாவே நம்ம குரங்கு தொல்லை வந்து கொஞ்சம் இருக்குது. அதனால் மேலே போகிறவங்க வந்து லக்கேஜ்லாம் வந்து கீழே கடையிலேயே வச்சுட்டு வந்துடுங்க. கீழே வந்து நீங்கள் துண்ணூறு வாங்கினீங்கன்னா அந்த கடையிலேயே லக்கேஜ் வச்சுக்க அலோவ் பண்ணுவாங்க. அங்கே வச்சுட்டு தேவையானதை மட்டும் மேலே எடுத்துகிட்டு போங்க. லக்கேஜ் தூக்கிட்டு போனீங்கன்னா குரங்கு தொல்லை இருக்கிறனால அதை மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம். வெயிட்டு தூக்கிட்டு ஏறுறதும் கஷ்டம். அதனால் கீழே வச்சுருங்க. மேலே ஏறிட்டோம்னா சிவனுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு தியானம் பண்ணிவிட்டு எவ்வளோ நேரம் வேணாலும் இருந்துட்டு கீழே இறங்கலாம். பௌர்ணமிக்கு மட்டும்தான் கும்பல் இருக்குது. மித்த டைமிங்கில் கும்பல் இருக்கிறது அதிகபட்சம் இருக்கிறது இல்லை. அப்புறம் உங்கள் டைமிங் மட்டும் மெயின்டைன் பண்ணி கரெக்டாக அதுக்கு தகுந்தாப்புல போங்க.